ஹாய், ஹலோ, வணக்கம். ரோட்டுக்கடை சால்னா, எம்டி சால்னா, சைவ சால்னா எல்லாம் ஒன்று தாங்க. சுவையாக நாமும் செய்வோமா? ஓகே, அடுப்பத்த வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு குழி கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட கொஞ்சம் சூடான உடனே ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரே ஒரு பிரியாணி இலை ரெண்டு மூணாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அவ்வளோதாங்க. கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், அதை நல்லா கழுவி கட் பண்ணி ஒரு மிக்சியில் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி இப்படி தட்டி எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் தான் இந்த கிரேவிக்கு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும், ஒரு வால்யூம் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சுவைக்கேற்ப எப்பவும் போல் கொஞ்சம் உப்பு, கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை. கொஞ்சம் கூட போட்டாலும் ஒன்றும் தப்பில்லை, நான் ஒரு இனுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போட்டுக்கலாம் அந்த காரத்துக்காக. கொஞ்சம் வெங்காயம் வதங்கி சுருண்டு வரும்போது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்து அரைச்சது, அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு பத் ஒரு முப்பது செகண்டு அந்த மிதமான தீயில் வதக்கி விட்டிங்கன்னா அதோடைய பச்சை வாடை போயிடும். அதுக்கப்புறமா அதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கழுவி க்ளீன் பண்ணி அதே மாதிரி மிக்சியில் போட்டு கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம், ரொம்ப கூழாக்கிறாமல். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இரண்டு டீஸ்பூன் மிளகாய் தனி மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் தனியாத்தூள். இப்போ இந்த எண்ணெயிலேயே அதை நல்லா வதக்கி விடுவோம். இப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா அந்த தொக்குக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். இந்த மிளகா மசாலாலாம் கொஞ்சம் வறுபட்டு நல்ல வாசம் கிடைக்கும் நம்ம கிரேவிக்காக. பாருங்கள், இப்போ நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு. பாருங்கள், அந்த நிறமெல்லாம் கூட அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு இரண்டு கப் அளவுக்கு தண்ணீர் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கலவையை இப்போ நம்ம நல்லா கலந்து கொடுப்போம். தண்ணியும் இந்த தொக்கும் நல்லா கலந்துடணும். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி உங்கள் சுவைக்கேற்ப கொஞ்சம் கூட கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு ஆறு முந்திரி பருப்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் மிக்சியில். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு ஏலக்காய், அதை சேர்த்து அதுலேயும் மிக்சியில் போட்டுக்கலாம். அது கூட இப்போ இது அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம கிரேவி பார்க்கலாமா? பாருங்கள், அப்படி தக தகன்னு மின்னுது. இப்போ கிளறி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்ததுனால நல்ல ஒரு திக்னஸ் வந்திருக்கு இப்போ இந்த கிரேவிக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை இதுக்குள்ளே சேர்த்துடலாம்.
இந்த நேரத்தில் இதனுடைய நிறம், மனம், குணம் எல்லாமே மாறும். பாருங்கள், இப்போ கிளறி விடுவோம். இப்போ நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பெல்லாம் போட்டுக்கிறதுனால இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துக்கிட்டே வரும். நம்ம தேவையான அளவு தண்ணி தண்ணி சேர்க்கும் போது சுடு தண்ணி தான் சேர்க்கணும். போட்டு நம்மளுடைய கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி ஒரு கை நிறைய கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துப்போம். ஒரு கொஞ்சத்தை கார்னிஷிங்க்கு வச்சிடலாம். இப்போ கலந்து கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு இப்போவே. இப்போ நம்ம மிக்சியை நல்லா கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இப்போ பார்த்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட திக்காக இருக்க மாதிரி இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. இப்போ இது கூட நான் இன்னும் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. உங்களுடைய அந்த சுவையவே அது கெடுத்து விட்டுரும். இப்போ இது நல்லா கொதித்து வேகணும். போட் ஒரு ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படி மிதமான தீயில வச்சுருங்க. உப்பு பத்தாமல் இருந்தது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ திறந்து பார்க்கலாமா? பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதி வந்துட்டு இருந்தது. இப்போவும் கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஆனால் நம்ம பரோட்டாலெல்லாம் ஊற்றி சாப்பிடும் போது இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அப்போ இது சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா நம்ம எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லியை கார்னிஷிங் போட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து இடியாப்பம், இட்லி, தோசை எல்லாத்தோடையும் அப்படி இருக்குங்க. அல்டிமேட் காம்பினேஷன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.